السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلقها منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அல்லாஹ்வும் ஒருவரும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய வல்ல இறைவனை போற்றியவனாக, அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் இன்னும் அவர்களின் வழியை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெருமக்கள் மீதும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்றளவுக்குமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய ஜும்மாவிலே கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு அமல்களை பாழாக்காதீர்கள். நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை நாம் தான் பாழாக்குகிறோம், நாம் தான் அதை வீணடிக்கின்றோம், அதை நம்மிடமிருந்து அகற்றக்கூடிய செயல்களை நாம் தான் செய்கின்றோம். அல்லாஹ் நமக்கு இடப்பட்டுள்ள அத்தனை கட்டளைகளையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக அனைத்து முஸ்லீம்களும் இருப்பதை நம்மால் காண முடியும். தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், தர்மமாக இருந்தாலும், ஹஜ்ஜு நிறைவேற்றக்கூடிய கடமைகளாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக அதை முழுவதுமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்னென்ன தவறெல்லாம் செய்வதன் மூலமாக அந்த அமல்கள் பாழாக்கப்படுகிறது. அந்த அமல்களை பாழாக்குகிறோம் என்றால் முதலாவதாக மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நாம் நம்பிக்கை என்ற அடிப்படையில் தான் முதல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வோம்.
அல்லாஹ்வையும் வானவர்களையும் தூதர்களையும் இறுதி நாளையும் மறுமையும் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையில நாம் ஏதாவது ஒரு இடத்துல விலகிட்டோம்னா, அல்லாஹ்வை நம்பக்கூடிய இடத்துல அல்லாஹ்வை நம்பிக்கையை மறுத்து, தூதரை ஏற்று, விதியை மறுத்து, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை நாம் மறுத்தாலும், அல்லாஹ் சொல்லக்கூடிய நம்பிக்கையில் ஏதாவது ஒன்றை மறுத்தாலும் நாம் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்களாக ஆகிடுவோம். இந்த மார்க்கத்தை விட்டு நாம் வெளியேறியவர்களாக ஆகிட்டோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற அத்தனை நல்ல செஞ்சிருவோம், அழிக்கப்பட்டு விடும். எந்த நல்ல அமல்களும் இல்லாதவர்களாக நாம் என்ன செய்வோம், நாளைக்கு கொண்டு போய் நிப்பாட்டுவோம். அந்த அமல்களை பாதிக்கக்கூடிய, பாழாக்கக்கூடிய செயல் ஒன்று நம்பிக்கை சார்ந்ததாக இருக்கிறது. இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கை, இறைவன் ஒருவன் தான் என்ற நம்பிக்கை, நம்முடைய தூதர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, வானவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, விதி மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, அனைத்தும் முழுமையான நம்பிக்கையோடு நாங்கள் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக கடத்தினோமையானால் அந்த அமல்கள் அந்த இடத்துல செய்யாது, பாழாகாமல் இருக்கும். இன்று பல்வேறு மக்கள் அந்த கருத்தில் முரண்படக்கூடிய நம்ம பார்க்கலாம். பல்வேறு விவாதங்களின் மூலமாக, தாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளின் மூலமாக அதை நிரூபிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். முக்கியமா சொல்ல வேண்டியதா இருந்தா விதியை பற்றி சொல்லலாம். இந்த விதியின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது அதை வென்றுவிடக்கூடிய அளவிற்கு நம்முடைய அறிவாற்றல் இருக்கிறது. விதி என்பது எல்லா இடத்திலும் பொருந்தக்கூடியது அல்ல என்று என்ன செய்வாங்க, அந்த விதியுடைய விஷயத்துல அதிகமா முரண்படக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி முரண்பட்டோம், அந்த நம்பிக்கையில நாம் விலகினோம்னா நாம் என்ன நல்ல முறை செய்தாலும், நம்ம எவ்வளவு நன்மை நின்று முழு நாள் வணங்கினாலும் தர்மங்கள் அதிகமாக கொடுத்தா என்ன செய்யப்படாது, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா இணை வைப்பான விஷயம். முதல் நம்பிக்கையை வச்சதுக்கு அப்புறம் தான் உங்க இஸ்லாத்துக்குள்ளே வர முடியும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்யக்கூடிய நல்ல முறை பாதிக்கப்படுவதற்கான காரணங்கள், பாழாவதற்கான காரணங்கள் நாம் இணை வைக்கிறோம். அல்லாஹ்விற்கு மாற்றமாக அல்லாஹ்வை தவிர்த்து இன்ன பிற தெய்வங்களையோ மனிதர்களையோ கடவுளாக ஆக்கிக் கொள்வது நம்முடைய நல்லறங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நல்ல முறையை நாம் என்ன செஞ்சுவோம், பாழாக்கி விடக்கூடிய ஒரு காரணமாக என்ன இருக்கும், இந்த இணை வைப்பான விஷயங்கள் இருக்கும். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கை வைப்பது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை கை வைப்பது, அல்லாஹ்வுக்கு என்னென்ன செயல்பாடுலாம் முடியுமோ எல்லாத்தையும் செய்வது, மனிதனிடம் கொடுப்பதோ, மனிதன் இறந்த மனிதன் வந்து கேட்பதோ, எதை செய்தாலும் இந்த உலகத்தில் நாம் இறைவனை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்தையும் ஏதாவது ஒன்றை ஏதாவது ஒரு இடத்தில் வேறொரு மனிதனிடத்திலிருந்தோ வேறொரு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஜின்களிடத்திலிருந்தோ எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வை நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா, அதை நாம் நம்பிட்டோம் அப்படின்னா, செஞ்சிட்டோன்றதுக்கு ரெண்டாவது நம்பிக்கையை கொண்டு விட்டோமே ஆனால் நாம் என்ன செய்வோம், அந்த இடத்துல இணை வைக்கக்கூடிய அந்த மக்களில் ஒருவராக நாம் என்ன செய்வோம், நாம் ஆகிவிடுவோம். நம்பிக்கை வைத்ததன் காரணம் நமக்கு என்ன கிடைக்கும், நாளைக்கு மறுமையில நரகம் தான் கிடைக்கும். ஏன் அல்லாஹ்வை மறுத்த கூட்டத்தில் நாம் என்ன செய்வோம், ஒருவராக நாம போய் சேர்ந்துருவோம். இந்த காரணம் எதனால் உருவாகுது, அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை முழுமையா நாம வைக்கணும். அல்லாஹ் தான் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், அல்லாஹ் தான் இந்த உலகத்தையும் படைத்தான், மறுமையும் அவன் தான் உருவாக்குகிறான். அனைத்திற்குமான ஆற்றல் அவனிடம் மட்டும்தான் இருக்கு.
என் பொருளாதாரமாகட்டும், என் வாழ்க்கையாகட்டும், இந்த உலக வாழ்க்கையாகட்டும், குழந்தையாகட்டும், உலகத்தில் என்னை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்திலும் இறைவனுடைய உதவி மட்டும்தான் இருக்கு, இறைவனுடைய ஆற்றல் மட்டும்தான் இருக்குது, இறைவன் சொல்லக்கூடிய மட்டும்தான் இருக்கின்றது நம்பிக்கையோடு நாம் இருந்தால் மட்டும்தான் அந்த நல்ல முறையை பாதிக்கப்படாமல் இருக்கும், பாழாக்கப்படாமல் இருக்கும். அதுல இருந்து நாம் விலகிட்டோம் அப்படின்னா நம்முடைய அமல் என்ன செய்யப்படும், முற்றிலுமா அழித்து விடப்படும். இந்த நல்ல முறைகள் பற்றி அடுத்த விஷயம் என்னன்னா, நம்பிக்கை கொள்ளக்கூடிய அடுத்த ஒரு விஷயம் தூதர் மீது நம்பிக்கை இல்லாதது. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் தான் என்னது உண்மையான மூமின்கள். அவர்கள் தான் வெற்றி என்ற விஷயத்தை அல்லாஹ் திருமறை பதிவு செய்கிறார். அந்த தூதர் என்னென்ன வழிகாட்டாங்களோ, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழியில் யார் பயணிக்கின்றாரோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அந்த வழியிலிருந்து ஒரு புதுமையான ஒரு வழியை உருவாக்கினாலோ, நாமே ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாலோ, அல்லது காட்டித் தரப்பட்ட வழிகளில் புதுமையை ஒன்றை புகுத்தினாலோ நாம் அங்கே நிராகரிக்கப்பட்டவர்களாகிறோம். நம் நல்ல முறையில் நிராகரிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் நாமும் நிராகரிக்கப்பட்டவர்களாகிறோம். நிராகரிக்கப்பட்டவர்களில் நாம் ஒருவரானால் நமக்கு அங்கே மிஞ்சுவது கை சேதம் மட்டும்தான். நாம் அங்கு நிராகரிக்கப்பட்டு நம்முடைய நல்ல முறையில் அழிக்கப்பட்டதால நாம் மனசுக்கு வறுமையில நரகத்தை அடையக்கூடிய மக்களில் ஒருவராக நாம் ஆகிறோம். இது ஒரு காரணம் இருக்குதா? இன்னொரு காரணம், இந்த உலகத்துல எல்லாருக்குமா இருக்கக்கூடிய பொதுவான காரணம், இந்த மார்க்கத்தை அறிந்த பல மக்கள் என்ன செய்வாங்க, இது எல்லாத்தையும் ரொம்ப சரியான முறையில் நம்ம அமைத்துக் கொள்வாங்க. அடுத்து இருக்கக்கூடிய இந்த நல்ல அமல்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது முகஸ்துதி. பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய நல்லறங்கள். இதுல எல்லாது என்ன வருது? எல்லா நல்லறங்களும் உள்ள வருது. தொழுகையிலும் இருக்கிறது, தர்மங்களிலும் இருக்கிறது, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய கடமைகளிலும் கூட பிறர் பார்க்க வேண்டும், பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக நல்லறங்களை செய்யக்கூடிய செயல்கள். இந்த நல்லறங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்யாது, ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். நாளை நாம் இறைவனிடத்தில் செல்லும் பொழுது தொழுகையை ஒருவர் தொழுகிறார், தொழுகும் பொழுது பிறர் பார்க்க வேண்டும், பிறர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக அவர் தொழுகையை நிறைவேற்றுகிறார். பிறர் பார்க்க வேண்டும், பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக தர்மத்தை கொடுக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? தர்மத்தை கொடுக்கிறதால மற்றவங்க புகழ்ந்து பேசுவான், இங்க பாரு அவன் ஒண்ணுமே கொடுக்கல, இவர் பாரு அதிகமா கொடுக்கிறாரு, தர்மத்தை அதிகமா கொடுக்கிறாரு, வணக்கத்தை பாரு நம்ம எல்லாம் என்ன வணங்குறோம், இவர் அதிகமா நின்று வணங்கக்கூடியவரா இருக்கிறாரு, தொழுகையை முழுமையா அதிகப்படுத்தி செய்யக்கூடியவரா இருக்கிறாரு, இங்க பாரு இவர் உம்ரா செய்யக்கூடிய விஷயத்திலையும் சிறந்து வழங்கக்கூடியவரா இருக்கிறார், ஹஜ்ஜிலையும் செஞ்சுட்டாரு, எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி விட்டார் என்ற பெயரை பெறுவதற்காக என்ன செய்றாங்க, அந்த நடவடிக்கைகளை தொழுகையோ நோன்பையோ அனைத்தையும் செய்வதன் மூலமாக நாம் என்ன செய்வோம், அந்த அமல்களை பாழாக்கி விடுவோம். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். மார்க்கத்திற்கு மாற்றமான செயல்களை செய்பவர்களை தாண்டி மார்க்கத்தை ஏற்றவர்கள் கூட பிறருக்காக செய்யக்கூடிய நன்மைகள் என்பதுதான் இன்று அதிகமா இருக்கும். மற்ற செயல்களை விட மற்றதை ஒப்பிடும் அளவிற்கு இதை பார்த்தோம்னா அதிகமாக தான் இருக்கும். பிறருக்காக செய்யக்கூடிய அந்த நன்மைகள் என்பது இன்று அதிகமாகிக்கிட்டே தான் போகும்.
தன்னுடைய திருமணமாகட்டும், எல்லா செயல்பாடுகளிலும் இந்த உலகம் சார்ந்த அனைத்து செயல்பாடுகளிலும் பிறருடைய புகழை எதிர்பார்த்தவர்களாக, பிறரிடம் கிடைக்கக்கூடிய புகழை எதிர்பார்த்தவர்களாக எல்லாவற்றையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இவை அனைத்தும் நமக்கு என்னது? ஒரு தவறான விஷயத்தை தான் நமக்கு வந்து முன்னுதாரணமாக நம்மை அழிக்கக்கூடிய நன்மைகளை அழிக்கக்கூடிய விஷயமா தான் ஆகும். இதை நம்ம என்ன செய்யணும்? சிந்திக்கக்கூடிய மக்களா இருக்கும். எல்லா வணக்கங்களும் எல்லா செயல்பாடுகளும் அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கான்? கட்டளை இட்டிருக்கிறான். நீங்க தொழக்கூடியவர்களாக, தர்மம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. வேற எந்த பெரிய பெரிய கட்டளை என்ன செய்யல, வெளிப்படையாக அறிவிக்கிற இந்த கட்டளைகளை நாம் என்ன செய்யறோம்? பிறருக்காக, பிறர் முகத்திற்காக, பிறர் போட வேண்டும் என்பதற்காக நாம் செய்கிறோம். இந்த நோன்பை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இந்த நோன்பை நாம் என்ன செய்யறோம்? நோன்பை எடுத்தா எல்லாருக்கும் என்ன தோணும்? நோன்புல பெருமை எடுப்பதற்கு என்ன இருக்குது? அது ஒரு சிரமம் தானே இருக்குது. அந்த சிரமத்தில் நமக்கு என்ன பெரிய நன்மை, இப்ப முகஸ்துதி கிடைச்சிரும், புகழ் கிடைத்து விடும் என்று நினைக்கிறோம். அந்த இடத்துலயும் நம்ம என்ன செய்யறோம்? அந்த நோன்பை பாழாக்கக்கூடிய செயல்களை செய்யதான் செய்யும். யார் கெட்ட செயல்களையும் கெட்ட நடவடிக்கைகளையும் கெட்ட பேச்சுகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ இறைவனுக்கு தேவையில்லை. அந்த செயல்களிலிருந்து நாம வெளியே வர்றதுக்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நற்செயல்களின் மூலமாக நம்மை பலப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினார். அப்படி இருக்கின்ற அந்த நோன்பில் கூட நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? அந்த அமல்களை நாம் முழுமையாக பெறக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அந்த நோன்பை வைத்துக் கொண்டே பொய் சொல்கின்றோம், புறம் பேசுகின்றோம். அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். வியாபாரத்தில் கூட அந்த நோன்பை வைத்து கூட நாம் என்ன செய்யணும்? தவறான வியாபாரத்தை ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கும். அப்ப நமக்கு அந்த நல்ல நமக்கு எப்படி வந்து அடையும்? நாம இழக்கக்கூடியவர்களாக ஆகும். அந்த அடிப்படை நமக்கு என்ன செய்யணும்? முதல்ல புரியணும். இந்த நன்மையை முழுமையா அடையணும் அப்படின்னா அல்லாஹ் காட்டி தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தரக்கூடிய அந்த வழிகள்ல நாம முழுமையா நம்மளை அர்ப்பணிக்கக்கூடியவர்களா இருக்கும். அந்த பேச்சுக்களும் அந்த கெட்ட செயல்களையும் நாம் விடாத ஒரு காரணத்திற்காக நமக்கு என்ன செய்யப்படும்? அந்த நோன்பு நம்ம வீட்டு கைவிடப்படும். நம்மள்ட்ட நல்லா செய்ய மாட்டான், ஏற்றுக்க மாட்டான். நம்முடைய உள்ளத்துல என்ன இருக்கும்? நாம நோன்பு வச்சுட்டோம், இந்த நோன்பை நம்ம முழுமையா நிறைவேற்றிட்டோம், தொழுகை நிறைவேற்றிட்டோம். இதன் அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்வான்? நாளைக்கு என்னை தனியா அழைச்சு நன்மை செய்தால் சொர்க்கத்தை வழங்குவான். நோன்பை பற்றி நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கும்? நமக்காக தனியாக ஒரு சொர்க்கம் இருக்கிறது என்ற எண்ணம் மட்டும்தான் செய்யும் உள்ளத்துல இருக்கும். இதையெல்லாம் செய்தால் மாத்திரம்தான் அந்த அல்லாஹ்வுக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த செயல்பாடுகளிலிருந்து விலகி இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்கும். நாம் நோன்பு வைத்ததற்காக, தொழுகையை முழுமையாக நிறைவேற்றியதற்காக, தர்மம் கொடுத்ததற்காக, ஹஜ் உம்ராவை செய்ததற்காக நமக்கு என்ன செய்யப்படாது? சொர்க்கம் வழங்கப்படவே செய்யாது. நாம் அதை முழுமையாக அல்லாஹ்விற்காக, இந்த எல்லாவற்றிற்கும் பின்புறமாக இருப்பது உளப்பூர்வமாக உள்ளத்தில் முழுமையாக இறைவனுக்கு மாத்திரம் செய்கின்றோம். இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவன் பார்க்கிறான், இறைவன் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், அனைத்தையும் அவனுக்காக மட்டுமே நிறைவேற்றுகிறோம், அவன் அனைத்தையும் நாளை மறுமையில் நமக்காக தருவான் என்ற எண்ணத்தோடு நாம் அதை செய்தால் மட்டும்தான் அந்த நற்பலன்களை நாம் அடைய முடியும்.
ஆனா இந்த எல்லாத்தையும் நம்ம கேட்டோம், கேட்டுட்டு போனோன்ற மாதிரி இருந்தோம்னா எல்லா வருஷமும் வந்து நாம என்ன செய்வோம், நாம என்ன செஞ்சுவோம், ஒன்றிலிருந்து விலகுகிறோம். ஆனா ஒவ்வொன்றிலிருந்துமாக முழுமையாக விலகலாம். எதெல்லாம் தவறாக இருக்கிறதோ அதை நாம சிந்திக்கிறதே இல்லை. தொழுகையில நாம சாதாரண நம்ம தொழுக வரோம், தொழுகக்கூடிய நிலையில நாம என்ன செஞ்சோம், ஒரு முகசூதிக்காக தொழுகக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்ல, அல்லாவிற்காக தொழக்கூடிய அந்த நிலையிலிருந்து ஏனோ தானோ ஏதோ கடமைக்காக வந்தோம் என்று தொழுதோமே ஆனால் நாம் என்ன ஆயிடுவோம், நயவஞ்சகரில் ஒருவராக ஆயிடுவோம். அல்லாவுக்காக நிறைவேற்றக்கூடிய அந்த வணக்கத்துல நாம ஏதோ கடமைக்காக வந்தோம், ஏதோ ஒரு செயலுக்காக வந்து தொழுதோம், மற்றவர்கள் தொழுகிறாங்க நம்மளை கேள்வி கேட்டு விடுவாங்களோ என்ற எண்ணத்தோடு நம்ம தொழுகை நிறைவேற்றினால் நாளை இது எப்படி வெளிப்படும் தெரியுமா? நாளை அல்லாஹ்வுடைய அந்த பாதம் விளக்கப்படும் பொழுது, அல்லாஹ்வுடைய கால் தெரியும் பொழுது, எல்லாரும் மனிதர்களும் சஜிதா செய்யும் பொழுது அந்த ஒரு கூட்டத்தார் மட்டும் என்ன செய்ய முடியாது, சஜிதா செய்ய முடியாது. அவருடைய விழா எலும்புகள் என்ன செய்யாது, அது ஒத்துழைக்காது. அப்படிப்பட்ட நிலையை நாம் என்ன செய்யறோம், இன்று சர்வசாதாரணமா செய்யறோம். அல்லாஹ் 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 சொல்லியிருக்கான், அல்லாஹ் கட்டளை இட்டிருக்கிறான் என்பதற்காக தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருப்போம்? நேரம் கரெக்டா நேரம் வந்துருச்சு, நம்ம தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று எத்தனை பேர் இருப்போம்? நம்மிடம் இருக்கிற குறைகள் இருக்கலாம், நம்மிடம் பல குறைகள் இருக்கும். அதை நாம் என்ன செய்யலாம், மார்க்கத்தை நம்முடைய எடுத்துக்கொள்வதன் மூலம் சரிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த மாதிரியான அசால்ட்டுத்தனமா இருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் கொஞ்சம் குறைபாடு முழுமையாக விலகி இருப்பதை நாம் கை கொண்டோமேயானால் நமக்கு என்ன செய்யப்படும், அங்க நற்செய்தி என்பதே கிடையாது. நம்ம என்ன செய்வோம், கைவிடப்பட்டவர்களில் ஒருவராக நாம் அங்க ஆயிடுவோம். இந்த எல்லா விஷயத்திற்கும் பின்புறம் இருப்பது என்ன, நல்ல அமல்கள் தான். பாதிக்கப்படுவது நம்மிடம் இருக்கக்கூடிய, நம்மிடமிருந்து விலகப்படக்கூடிய ஒன்று நல்ல அமல்கள். இந்த நல்ல அமல்கள் இல்லைன்னா நாளைக்கு எப்படி நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்? எல்லா செயல்களிலும் தவறு இருக்குது, எல்லா செயல்பாடுகளிலும் தவறை மட்டுமே நாம் செய்து கொண்டு போனோமேயானால் இறுதியாக நமக்கு கிடைக்கப்படுவது என்ன? நாளை சொர்க்கத்தில் நாம் எதற்காக செய்தோமோ அவரிடம் சென்று கேட்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்விடம் நாளைக்கு நாம் என்ன செஞ்சிருப்போம், எல்லா வணக்கத்தையும் செஞ்சோம்னா அல்லாஹ் போய் நிற்போம். அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா, நீ யாருக்காக நன்மை செய்தாய், இந்த நல்லறங்களை நீ யாருக்காக செய்தான்னு அல்லாஹ் கேட்பான். கேட்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சுருவோம், யாருக்காக, யார் பார்ப்பதற்காக, யார் புகழப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லியிருப்போம். நீ என்ன நினைச்ச, இந்த உலகத்தில் அவன் புகழ வேண்டும், அவன் என்னை வச்சு பேச வேண்டும், பிறர் என்னை புகழப்பட வேண்டும் என்பதற்காக இதை அனைத்தையும் நான் செய்தேன் என்று நம்ம சொல்லும் பொழுது அது உனக்கு இந்த உலகத்திலே வழங்கப்பட்டு விட்டது. நீ எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அது இந்த உலகத்துல கிடைச்சிருச்சா? உனக்கு அந்த உலகத்துல கிடைச்சிருச்சு அப்படின்னா அன்றே அங்கே என்ன செஞ்சிருச்சு, இதற்கான பிரதிபலன்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. அவ்வளவுதான். உனக்கான அத்தனை பிரதிபலன்களும் நீ உலகத்திலே அனுபவிச்சுட்ட, இங்க உனக்கு எதுவுமே கிடையாது. இங்க என்னது, ஒன்றுமே இல்லாதவர்களாக அல்லாஹ்ட்ட போய் நம்ம செஞ்சிருப்போம். அல்லாஹ்வுடைய பதில் அங்க இருக்கும், உன்னை ஒண்ணுமே இல்ல, நீ எதிர்பார்த்த எல்லாரும் உனக்கு என்ன செஞ்சிருச்சு, உலகத்திலே கொடுக்கப்பட்டு விட்டது, இங்க உனக்கு எதுவுமே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
நாம் யாரை வணங்குகிறோமோ, நாம் அல்லாஹ்வை தாண்டி பிறருக்கு செய்யக்கூடிய நன்மாராயத்திற்கும் நாம் என்ன செய்யப்படுவோம், அவர்களிடம் சென்று கேட்கக்கூடிய நிலை, அவர்களிடம் சென்று நீ கேட்டுக்கொள் என்று சிந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை தூதர் சொல்றாங்க. யார்கிட்ட நம்ம கேட்கிறோமோ, யார்கிட்ட பிரார்த்திக்கிறோமோ, யார்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்கின்றோமோ அவங்க கிட்ட போய் என்ன செய்யுங்க, அந்த நற்பலன்களை கேட்டுக்குங்க. யாரை எதிர்பார்த்து இருந்தீங்களோ, யார் உங்களுக்கு நல்ல நன்மையை தருவார் என்று நினைத்தீங்களோ, அல்லாஹ்வை தவிர்த்து அவரிடம் சென்று நீங்க என்ன செய்ய, அதை அடைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம என்ன செய்யலாம். ஒரு ஹதீஸ்ல இருக்குது, அது அந்த மோசடி சம்பந்தமா இருக்குது. நான் உங்கள் மீது மிகவும் பயப்படுவது சிறிய இணை வைத்தலாகும் என்று நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்போது நபித்தோழர் அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரியா என்று பதிலளித்தார்கள். நீங்கள் உங்கள் அமல்களில் உலகத்தில் யாருக்கு காட்டுவதற்காக செய்தீர்களோ அவர்களிடம் செல்லுங்கள், அவர்களிடம் கூலி கிடைக்குமா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் என்று அடியார்களின் அமல்களுக்கு கூலி கொடுக்கும் நாளில் அல்லாஹ் கூறி விடுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நாம சொன்ன அதே விஷயம்தான். நம்ம யார்கிட்ட எதிர்பார்த்தோமோ, அது எந்த மனிதனாக இருக்கும், இறந்த மனிதராக இருந்தாலும் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த நற்பலன் என்பது நீ அவங்க கிட்ட கேட்கக்கூடியதாக தான் இருக்கும். நாளைக்கு அல்லாஹ் எப்படிதான் பதில் சொல்லுவான், இப்படித்தான் பதில் சொல்வான் என்பதை தூதர் என்ன செய்றாங்க, அன்று வாழ்ந்த சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் இறைவனை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். உளப்பூர்வமாக உள்ளத்துல அல்லாஹ்வை மாத்திரம் நினைத்துக் கொண்டு இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டோமே ஆனால் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் நாம் முழுமையாக இருக்கணும். அந்த நம்பிக்கை நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு இடத்திலும் நம் கற்பனைக்கே சென்று அதை விளக்கக்கூடியவர்களாக, அது மாற்றமாக செயல்படக்கூடியவர்களாக என்ன செய்யக்கூடாது, ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வானவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையும் விதி மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையும் மறுமை நாளின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையிலிருந்து நம்ம செய்யக்கூடாது, எந்த ஒரு காரணத்திற்காகவும் விலகிவிடக்கூடாது. அப்படி விலகிவிட்டோம் என்றால் நரகம். அதன் பிறகு இருக்கக்கூடியது அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விஷயம். இதுல நாம் ரொம்ப ஆணித்தரமாக இருக்கவில்லை என்றாலும் நமக்கு என்ன செய்யப்படும், நரகம் என்பதுதான் ஒரு பதிலா இருக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நாம் அதிகமா பார்க்கக்கூடியதும் அதுவாகத்தான் இருக்குதுன்றதை நாம் என்ன சொன்னோம், தெளிவாகவே சொன்னோம். மூன்றாவது சொல்லப்படுது முகஸ்துதி. இந்த மூன்றிலும் நாம் பாதுகாப்பாக இருந்தோமே ஆனால் இதுதான் நமக்கு நம்ம அமல்களை பாழாக்கக்கூடிய அதிகப்படியான செயல்கள். முற்றிலுமாக நம்மை விட்டு நம்முடைய நல்ல முறையை புறந்தள்ளக்கூடிய, நம்மை விளக்கக்கூடிய செயல்களில் அதிகமாக இதுதான் இருக்கும். நல்ல முறை முழுமையாக நம்ம போயிருச்சுன்னா நாம் என்ன செஞ்சிருவோம், நரகத்தை தான் அடைவோம் என்பதை நம்முடைய உள்ளத்துல அதிகமா ஏற்றிக்கும். இது எதுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்றோம்னா, மார்க்கத்தை அறியாத மக்கள் செய்யக்கூடிய செயல்களை விட மார்க்கத்தை அறிந்த மக்கள் தான் இதை அதிகமா செய்கிறாங்க. இந்த மார்க்கத்திற்கு மாற்றமான செயல்கள் ஆகட்டும், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை தான் என்ன செய்றாங்க, எளிமையா கொடுக்கக்கூடியவர்கள் இருக்குது.
தன்னுடைய உழைப்பிலையும் தன்னுடைய முயற்சிகளையும் வந்தது என்று சொல்லக்கூடிய அனைத்திலும் நாம் என்ன செஞ்சிடறோம், இந்த நன்மைகளை இழந்துவிடக்கூடியவர்களா இருக்கும். நாம சிந்திக்கக்கூடியவர்களா இருந்திருந்தோம் அப்படின்னா அனைத்தையும் அல்லாஹ்வை சார்ந்து வந்தது, அல்லாஹ்விடமிருந்து மட்டுமே கிடைத்தது என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கும். என்னோட முயற்சியால் வந்தது, என்னுடைய உழைப்பினால் வந்தது நாம் என்ன சொல்ல மாட்டோம், அந்த இடத்துல அதிகாரத்தை கைப்பற்றக்கூடியவர்களாக நாம் என்ன இருக்க மாட்டோம், இருந்திருக்க மாட்டோம் என்பதை கூறி எனது முதல் உரையை பேசுகிறேன். முதல் உரையில அமல்களை பாழாக்கக்கூடிய முக்கியமான செயல்களை பற்றி நாம பார்த்திருந்தோம். இந்த அமல்கள் பாழாக்கக்கூடிய விஷயங்கள்ல பரிந்துரை சார்ந்து நம்ம அதிகமா சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, பரிந்துரைக்கக்கூடிய, பரிந்துரை செய்யக்கூடிய ஒருவராக நாம் என்ன செஞ்சிருக்கோம், பிறரை தேர்ந்தெடுக்கின்றோம். பிற மக்கள் சொல்லக்கூடிய இறைவனுக்கு இணை வைக்கிறீர்கள், இணைவருக்கு மாற்றம் செய்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயத்துல ஒண்ணு பரிந்துரை. எங்களுக்கு நலவு ஏற்படுவதற்காக, எங்களிடம் துன்பம் விலக்கப்படுவதற்காக நாங்க என்ன செய்வோம், அவர்களிடம் வந்து பரிந்துரை தான் எதிர்பார்க்கிறோம். அவங்க அல்லாட்ட பரிந்துரை செய்வார்கள் என்ற எண்ணத்தை மட்டும் தான் என்ன செய்வோம், வைத்திருக்கின்றோம். வேற காரணமே கிடையாது. அல்லாஹ்வை மட்டும்தான் நாங்க என்ன செய்வோம், உண்மையா நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் மட்டும்தான் என்ன செய்வான், அல்லாஹ் மட்டும் தான் எல்லாத்தையும் தருவான். ஆனா இவர்கள் என்ன செய்வாங்க, நல்லடியார்களா இருக்கிறவங்கள நாளைக்கு பரிந்துரை செய்வாங்க. அல்லாஹ் அந்த பரிந்துரை ஏற்கக்கூடியவனா இருக்கான், இந்த உலகத்திலும் அந்த பரிந்துரை அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கிறான் அப்படின்ற ஒரு கருத்து இன்றளவும் வைக்கப்படுது. இந்த இடத்துல புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இறந்து விட்டோமேயானால் நமக்கான அனைத்து விஷயமும் முடிஞ்சிடும். இது வெளிப்படையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் கூட எந்த நம்பிக்கையில நாம் செய்கிறோம்னே தெரியல. அந்த பரிந்துரை கூட அல்லாஹ் நாடினால் தான். அல்லாஹ் தான் செய்த அந்த பரிந்துரை இருக்கு. பரிந்துரைகள் அனைத்துமே அல்லாஹ்வுக்கே என்று கூறுகிறாங்க. இந்த வசனம் வந்து 39:44 இருக்கு. அல்லாஹ்விட்ட தான் இருக்குது இந்த பரிந்துரை இருக்கு. உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதிகப்படியான விஷயம் இந்த பரிந்துரை தான். எனக்காக, நோய்க்காக, பொருளாதாரத்திற்காக, குழந்தைக்காக என்று இறந்த ஒருவரிடத்திலோ மார்க்கம் அடைந்த ஒருவரிடத்திலோ சென்று கேட்பதனால் அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்து விட்டோம். நாம நினைச்சதுனால, நம்ம அல்லாஹ்வுக்கு மாற்றமா ஒருவரை வழங்குனதுனால இல்லை, பரிந்துரை கூட இறந்த மனிதனால் நடக்கும்ன்ற விஷயம் கூட நமக்கு என்ன செய்யும், நம்மை மாற்றமான பாதைக்கு தான் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அதை நாம் சிந்திக்க வேண்டியது எல்லாவற்றையும் நாம் என்ன செய்வோம், நன்மை செய்யும் பொழுது உளப்பூர்வமாக எந்த ஒரு இடத்திலும் பிறருக்காக, பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக, பிறர் போடப்பட வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்யக்கூடாது, எதையுமே செய்துவிடக்கூடாது. ஆடம்பரம் என்ற ஒன்றை கொண்டுதான் எல்லாமே இருக்கும்.
ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய கடமை என்பது அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு கடமை, இறுதியாக இருக்கக்கூடிய விஷயம் தான். அந்த கடமையை நிறைவேற்றும் பொழுது ஊர் எல்லாத்தையும் அழைச்சு எல்லா மக்களும் விருந்து போட்டு அந்த நான் ஹஜ் செய்ய போறேன், உம்ரா செய்ய போறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமைப்படுத்துவதற்கு தான் அது இருக்கும். நான் அவங்க வந்து போனாங்க, ஊருக்கே விருந்து வச்சாங்க, சாப்பாடு போட்டாங்கன்றது மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குமே தவிர அந்த இடத்துல உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் என்ன செஞ்சுருவோம், மாறிடும். அல்லாஹ் சொல்லக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிக முக்கியமானது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திற்கும் முன்முறமாக இருப்பது நம்முடைய எண்ணம். எண்ணங்களை பொறுத்தே நமக்கு என்ன செய்யப்படும், நன்மைகள் வழங்கப்படும். எந்த எண்ணத்திற்காக நாம் ஒன்றை செய்தோம், எந்த எண்ணத்திற்காக ஒரு நலவை நாம் செய்தோம் என்பதை நாளை அல்லாஹ் என்ன செய்வான், வெளிப்படுத்துவான். உள்ளத்தில் இருப்பதை நாளை வெளிப்படுத்தும் போது நாம் என்ன செஞ்சிருவோம், அம்பலப்பட்டவர்களாக இருப்போம், எல்லாவற்றிற்கும் நிர்கதியானவர்களாக இருப்போம். அந்த எண்ணம் தான் என்ன செய்யுது, எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. அந்த எண்ணத்தில் முழுமையாக நாம் அல்லாஹ்வை சார்ந்தவராக, அல்லாஹ்விற்கு மாத்திரம் நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம்மை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டோமேயானால் நல்ல அமல்களில் நாம் சேர்க்கக்கூடிய அனைத்து அமல்களும் நம்மோடு இறுதி வரை பயணிக்கும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.